Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்ற குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலனுங்க உங்க வாழ்க்கையில முக்கியமான பலன். வைகாசி பிறந்தாச்சு, வீட்டுல நல்ல காரியம் நடந்தாச்சுங்க. வைகாசி மாத பலன் அம்மன் அருள் டிவில நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோங்க. எப்படா சித்திரை மாசம் முடியும், எப்படா வைகாசி பிறக்கும், எப்படா நம்ம வாழ்க்கையில வெளிச்சம் வரும், எத்தனை பேர் வேண்டிக்கிட்டு இருக்கீங்க இறைவனை. கண்டிப்பா வாழ்க்கையில மாறுதுங்க. பயங்கரமான ஒரு வளர்ச்சி வைகாசி மாசத்துல இருக்குது. ஏன்னா சுப செலவு சுபகாரியம் ரொம்ப நல்ல உள்ள மாசம் எந்த மாசம்னா வைகாசி மாசம் தான். ஃபர்ஸ்ட் இந்த வைகாசி மாசத்துல என்ன விசேஷம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. நீ எல்லாமே திருமண முகூர்த்தம் தான் வைகாசி மாசம். வைகாசி மாசம் பாருங்க, எப்ப அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகிறாரு? பதினாலாம் தேதி அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி ஆகும். இந்த காலகட்டத்தை எந்த சுபகாரியமும் பண்ண மாட்டாங்க. வைகாசி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க எல்லாமே மாறுது பாருங்க உங்க வாழ்க்கையில. முகூர்த்த நாள் பாத்தீங்கன்னா பொதுவா பாருங்க, வைகாசி மாசத்துல மொத்தம் எட்டு முகூர்த்தம் வருது. அதுல தேய்பிற முகூர்த்தம் மூணு, மிச்சம் அஞ்சு முகூர்த்தம் வளர்பிற முகூர்த்தம். பட்டைய கலப்பும் பாருங்க. வைகாசி ரெண்டாம் தேதியில சூப்பர் முகூர்த்தம், தேய்பிற முகூர்த்தம் வெள்ளிக்கிழமை. நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு முகூர்த்தம் வருது. அஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா அதுவும் சூப்பரான முகூர்த்தம் வருது. ஒன்பதாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து எல்லாமே வளர்பிறை முகூர்த்தம் தான். பதினாலாம் தேதியே பாருங்க சூப்பர் முகூர்த்தமா இருக்கு வெள்ளிக்கிழமையில வளர்பிறை முகூர்த்தம். அடுத்து இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமையில சூப்பரான முகூர்த்தம் வருது வைகாசி மாசத்துல. இருபத்தி மூணாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து இருபத்தி அஞ்சாம் தேதி கடைசி முகூர்த்தங்க சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. இதான் இந்த வைகாசி மாசத்துல விசேஷம். அடுத்து இன்னொரு விசேஷம் வருதுங்க, வைகாசி இருபத்தி ஆறுல வைகாசி விசாகம் முருகபெருமானுக்கு உகந்தது. எல்லாருமே முருகபெருமான் கோயில்ல பாருங்க ரொம்ப விசேஷம் கிராண்டா இருக்கும். இதுதான் இந்த மாசத்துடைய விசேஷம். அம்மன் அருள் டிவில நம்முடைய ஆங்கில மாதம் கொடுத்தாலும் சரி, தமிழ் மாதம் கொடுத்தாலும் சரி, எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வைகாசி மாசம் எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார், நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எப்போதுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் யார்கிட்டங்க இருக்கும்? மேசராசிட்ட அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, எதுலையுமே நேர்மையான குணம், நேர் வழியில போகக்கூடிய குணம், இது எல்லாமே மேசராசியுடைய தொடர்பு.
ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க மேசராசிக்காரங்க. எப்படியாச்சும் அந்த லட்சியத்தை முடிக்கணுங்கிற சிந்தனை மேசத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். பொய் சொல்ல மாட்டாங்க. என்ன எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க. இதுதான் இவங்களோட உள்ள வீக்னஸ்ஸே. ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை எப்படா முடிக்கணும், அதை எப்படி கற்பனை பண்ணி முடிக்கணுங்கிற சிந்தனை மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும் இவங்களுடைய டார்கெட்டு. ஆனா ஒரு டார்கெட் நோக்கி போயிட்டாங்கன்னா அந்த டார்கெட்டை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. கொஞ்சம் முன்கோவம் இருக்கும், ஆனா பாசம் அவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். குடும்பம், ஃபேமிலி இதை பத்தி ரொம்ப சிந்தனை, ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், நல்ல ஒரு அறிவாற்றலான குணம் யார்கிட்ட இருக்குன்னா மேசராசிகிட்ட அதிகமா இருக்கும். பாசம் வச்சா நல்லா பழகுவாங்க. மேஷனும் தெரிஞ்சுட்டா அவங்கள்ட்ட விலகி ஒதுங்கிருவாங்க. இதுதான் மேசம். அப்படிப்பட்ட மேஷராசி என்பர்களுக்கு வைகாசி பிறந்தாச்சு, உங்க வாழ்க்கை மாறியாச்சு. இப்படிதான் சொல்லணும் உங்களுக்கு பலனை. எப்படி சொல்லணும்? வைகாசி பிறந்தாச்சு, உங்க வாழ்க்கை மாறியாச்சு, எல்லாமே வசந்தம். இனிமே வே வாழ்க்கையில என்னென்ன வெற்றி வரணுமோ எல்லா வெற்றியும் நீங்க பார்க்க போறீங்க இந்த வைகாசி மாசத்துல. எல்லாருமே எப்படா சித்திரை மாசம் முடியும், எப்படா வைகாசி மாசம் வரும், எப்படா நம்ம வாழ்க்கையில நல்ல நேரம் ஸ்டார்ட் பண்ணும் அப்படிங்கிற மைண்ட் தாட்ல எத்தனை பேர் இருக்கீங்க தெரியுங்களா? ஏன்னா மேசராசியை பொறுத்தவரை வைகாசி எப்படா பிறக்கும்னு இருக்கிறாங்க. சுபகாரியத்துக்கு வைகாசி மாசம், சுப நிகழ்வுக்கு வைகாசி மாசம், எந்த வேலையும் ஆரம்பிக்கணும்னா வைகாசி மாசம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமா பார்க்கணுங்க வைகாசி மாசங்கிறது. அதனாலதான் வைகாசி மாசம் வந்தா நம்மளுடைய வீட்டுல ஒரு வசந்த காலம் வருதுன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட வைகாசி மாசம் மேஷத்துக்கு எப்படி நூத்துக்கு நூறு நல்ல பலனை கொடுக்க போகுது, அதுக்கான பதிவு தான். தயவு செய்து இது ஒரு பொது பலனா பாருங்க அம்மன் அருள் டிவில. ஏன்னா தொடர்ந்து நம்முடைய சேனல்ல எல்லா பயிற்சியுமே கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், கிரக பயிற்சி கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம். தொடர்ச்சி எல்லா பலனுக்குமே நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ ஏன் நம்ம கோவில்ல இருந்து கொடுக்குறோம்? உங்களுடைய கர்மா கழியணும், அதான் எங்களுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பாக்குறீங்கன்னா உங்களுடைய கர்மா களையணும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் என்ன கொடுத்திருப்பார்? ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். எப்ப சொல்லுவாங்க தெரியுமா அதை? உங்களுக்கு இத்தனை வயசுல இது நடக்க போதுங்க, இது கண்டிப்பா நடக்குங்க, இது மாதிரி யோகம் வரப்போதுங்க. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்களுடைய விதி ஜாதகத்தை வச்சுதான். உங்களுடைய பிறந்த தேதி பிறந்த நே நேரம் தான் உங்களுடைய கர்மாவை தீர்மானம் பண்ணும். ஒவ்வொருத்தருக்குமே ஒரு கர்மாவை பிறந்த தேதி பிறந்த நேரம் தான் முடிவு பண்ணும். அதனாலதான் எல்லா வீடியோலையும் என்னமோ என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் நம்ம தொடர்ச்சியா கொடுக்குறோம். இப்ப மாத பலனை பத்தி பேசுறோம்னா இந்த மாசத்துல ஏதாச்சும் ஒரு கிரகம் மாறுதா, திசை கிரகம் மாறுதா, இல்ல புத்தி கிரகம் மாறுதா, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டா துல்லியமா நூத்துக்கு நூறு பர்சன்ட் பலன் கரெக்டா இருக்கும். ஏன்னா சில பேர் மேசராசியை சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலன் எங்களுக்கு கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இருந்தாலும் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பதிவை பார்க்கலாம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். வைகாசி மாசம் எந்தெந்த கிரகம் எங்க எங்க சஞ்சாரம் செய்யறப்ப உங்க ராசிலே பாருங்க, சுக்கிர பகவான் வந்துட்டாரு. சூப்பர் தான், சூப்பர் டைம். ராசியில சுக்கிரன், ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன், மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான், பெயர்ச்சியாகி வெற்றில குரு, நாலாம் இடத்துல செவ்வாய் பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்தாம் பாவத்துல கேது பகவான், பதினோராம் இடத்துல ராகு பகவான், அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சனி பகவான் இருக்கார். இதுல பாருங்க, மூணு கிரக பெயர்ச்சி இந்த மாசத்துல வைகாசி மாசத்துல வருதுங்க. கரெக்டா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் பகவான் நீசத்துல இருந்து பார்த்து பாருங்க, ஐந்தாம் பாவத்துக்கு சூப்பரா வந்து நிக்கிறார். எப்ப? அதாவது வைகாசி மாசம் இருபத்தி மூணாம் தேதி பெயர்ச்சியாகி கரெக்டாக ஐந்தாம் பாவத்துக்கு வர்றார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க உங்களுக்கு அவர் பெயர்ச்சியாகி மேசத்துல வந்து நிற்பார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு போறார். இது மிகப்பெரிய ஒரு யோகங்க. இதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய அமைப்புடைய கோள்களுடைய நிலவரம். பொதுவா பாருங்க, உங்களுடைய ராசியிலே யாருங்க இருக்கா? சுக்கிரன் இருக்காரா? இப்ப பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு பயங்கரமான ஒரு பலன் இருக்குங்க வைகாசியில. வைகாசி பதினேழுக்கு அப்புறம் வாழ்க்கையில என்னென்ன விஷயம் நடக்கணுமோ எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போது பாத்துங்க. எது வந்தாலும் சரி, என்னால ஜெயிக்க முடியும், என்னால திறமை இருக்குங்கிற அமைப்பு உங்களுக்கு வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் ஓப்பனா சொல்றேன், மேச ராசியை பொறுத்தவரை செவ்வாய் நீசமாகிறது இருபத்தி மூணாம் தேதியில தான் நீசத்துல இருந்து வெளில வர்றாரு. இதுக்கு முன்னாடி பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து எவ்வளவு பேர் மேச ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டு மட்டும் கேட்டு பாருங்க, ஆமான்னு சொல்லுவாங்க. குடும்ப ரீதியாக, வருமான ரீதியாக, மெயினா நாலாம் இடம் போய் நீசமாச்சு. மனசு இவங்கள்ட்ட இல்லைங்க தெரியுங்களா? நல்ல மனசு இல்லைங்க, நல்ல குணம் இல்லை, நிறைய போட்டி போராட்டம், தடை, வண்டி வாகனத்துல கண்டம். அடுத்து பாருங்க கால்நடையில பிரச்சனை. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு வெளியூர்ல போய் வேலை பார்க்க முடியல, வேலை உத்தியோகத்துல அங்கே பிரச்சனை ஆயிருச்சு, நிறைய தடையை பார்த்துட்டேன், எனக்கு எதுவுமே சரியா அமையலை. ஏன்னா அவர் பூசம் சனியுடைய கால்களை போனாரு, பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து நான் ஏமாத்துட்டேன், தொழில சரியா அமையல, உத்தியோகத்துல தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டி என்னை வெளியில போக சொல்லிட்டாங்க, நான் நல்லதுதான் சொன்னேன், என்னை வேலை உத்தியோகத்துல என்னை தூக்கிட்டாங்க. ஜனவரி மாசத்துல இருந்து கேட்டீங்கன்னா இந்த விஷயத்தை ஏதாச்சும் ஒண்ணு சொல்லுவார். படிப்பு கல்வி எக்ஸாம் எழுதுறீங்க, ஆனா எனக்கு என்னன்னு ரிசல்ட் தெரியல, ஒரு குழப்பத்துல இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்துல நிறைய பேர் இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதுறீங்க, கிட்ட போறீங்க, ஆனா பாஸ் பண்ண முடியல, நல்லா மார்க் எடுத்து கிட்ட போறீங்க, பண்ண முடியல. அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்கத்துல ஒரு தடை, தாமதம், அம்மாவுடைய உடம்பா இல்ல குழந்தைகளுக்கு மருத்துவ செலவா, இது மாதிரி நிறைய தடையை பார்த்தது யாருங்க? மேசராசிக்காரங்க தான். இனிமேல் கவலைப்படாதீங்க, உங்க வாழ்க்கையில எல்லாமே மாறும். நான் சொல்லல, வாழ்க்கை வசந்த நேரம் வந்துருச்சு, அதை கரெக்டா மூவ் பண்ணி போனா கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க லைஃப்ல. கண்டிப்பா எது வந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியும். நீங்க தைரியத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. நீங்க இப்படி இருக்கக்கூடிய ஆளே கிடையாதுங்க. நாலு மாசமாக மூணு மாசமாக ரொம்ப மன குழப்பத்துல இருக்கீங்க. அந்த குழப்பத்துல இருந்து நீங்க வெளியில வாங்க, வாழ்க்கையை வெல்லலாம். யாருமே கர்மா இல்லாம பிறக்க முடியாது. நம்ம ஜெயிக்க பிறந்தவங்க மேசராசிக்காரங்க. அப்ப ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிற மனசுக்குள்ள மட்டும் தாட்டை வச்சு வாங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். ஏன்னா செவ்வாய் பகவான் எப்போ உங்களுக்கு இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, மேக்சிமம் பாருங்க, இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா மாறும் பாருங்க. வைகாசி இருபத்தி மூணு உங்க தலையெழுத்தை மாத்தக்கூடிய நேரங்க.
வேலை உத்தியோகம் மாறிதான் ஆகணும். வேலை உத்தியோகம் சூப்பர் வேலையா ப்ரொமோஷன் எத்தனை பேருக்கு வே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாலும் எனக்கு முன்னாடி போக முடியல, என்னால் ப்ரொமோஷன் கிடைக்க முடியல, எத்தனை பேருக்கு தடையா இருந்துச்சு. இப்போ ப்ரொமோஷன் கொடுப்பாரு பாருங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், பொதுவா சொல்றேங்க. வேலை உத்தியோகம் மாற்றம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் வந்தே தீரும், ப்ரொமோஷன் கிடைச்சே தீரும். சுப செலவு எத்தனை பேருக்கு திருமணம் பண்ணணும்னு ஆசை இருக்கு, திருமணத்தை கிட்ட பேசி போய் திருமணம் பண்ண முடியலையா, பதினேழாம் தேதிக்கு அப்புறம் முடிவு பண்ணி திருமணம் நடந்துரும், கவலைப்படாதீங்க. வைகாசி பதினேழு தான் கடைசி டேட்டு. அதுக்கப்புறம் திருமணம் சார்ந்த விஷயம். ஏன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, கூட்டு தொழில பிரச்சனை, நண்பர்கள்ட்ட பிரச்சனை, கூட்டாளிகிட்ட பிரச்சனை, எத்தனை பேர் கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? இனிமே படாதீங்க. திருமண வாழ்க்கை, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கை கூடி வரும். பொருளாதார வருமானம் கண்டிப்பா நகையோ பணமும் வாங்க போறீங்க, இது கன்ஃபார்முங்க. கண்டிப்பா நகை பணம் சேமிப்பு குடும்பத்துல. இப்ப பண வருமானம் யாருக்கு ஜாதகத்துல தசாபதி நல்லா இருக்கோ, சுக்கிரன் உங்க ராசிக்கு வந்தாவே சேமிப்பு அதிகமா வந்துடும். அப்ப வைகாசி பதினேழுக்கு அப்புறம் சேமிப்பு எப்படி இருக்கும்? பட்டைய கிளப்பும் பாத்துங்க. நான் கெட்ட பலன் சொல்ல வரல மேசராசிக்கு, இனிமேதான் நல்ல பலன் இருக்குது. ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா இருக்குது. நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியங்கள். அரசாங்க எக்ஸாம் எழுதுறீங்களா ராஜா? எழுதுங்க. ஏன் நான் எழுத சொல்றேன் உங்களை? என்ன காரணம்? ஏன் உங்களை அரசாங்க வேலை மெயினா எழுத சொல்றேன்? சூரியனும் புதனும் ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல உட்காந்துருக்கு. அப்ப வாக்கு எப்படி இருக்கும்? கடுமையா இருக்கும். ரெண்டுங்கிறது என்ன? கை பேனா பிடிச்சி எழுதுங்க, வாயால பேசுங்க, கண்டிப்பா நீங்க அரசாங்க வேலைக்குள்ள போயிருவீங்க. யார் ஜாதக லக்னத்தோட சூரியன் இருக்கோ இப்ப அரசாங்க வேலை வாங்க போறாங்க. நம்ம எழுதி கொடுக்கலாங்க, கண்டிப்பா வாங்க போறாங்க. ஜாதகத்துல லக்னத்தோட சூரியன் இருக்கணும். எல்லாருமே எழுதக்கூடாது அரசாங்க வேலைக்கு. யார் லக்னத்தோட சூரியன் இருக்கோ அவங்க எழுதுங்க, அரசாங்க வேலை கன்ஃபார்ம். எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? பாக்குறீங்களா பாக்கலையா? இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா? இல்ல பூர்வீக சொத்து சொத்துல அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கா? அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை இருக்கா? ஜனவரி மாசத்துல இருந்து இருக்கும், கேளுங்களேன் உங்களை. மேசராசி ஆமான்னு சொல்லுவாங்க. இனிமே இருக்காது. இடம் விற்கிறதோ இல்ல வாங்குறதோ பண்றதோ சுப செலவு பண்றதோ கண்டிப்பா இருக்கு. குழந்தை பாக்கியம் எத்தனை பேருக்கு தாமதமாகிட்டே இருக்கு? போய் பாக்குறீங்க, இன்னைக்கு இறங்கி நாளைக்கு இந்த மாசம் அந்த மாசங்கிறாங்க. நான் நாலு மாசம் ட்ரை பண்ணியே குழந்தை பாக்கியம் கிடைக்கல. ஆனா குழந்தை பாக்கியம் இனிமே கிடைக்கும். மேசராசி கண்டிப்பா கரு தெரிக்கும், அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. பாத்துங்க. எத்தனை பேங்க்ல லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கல. நான் தொழிலுக்காண்டி உத்தியோகாண்டி தொழில் லோன் கேட்கிறேன், எனக்கு கிடைக்கல. ஏன்னா எல்லாம் விரைய சனி எல்லாம் பயந்து போயிருக்காங்க, தொழில் பண்ணலாமா வேண்டாமா. தயவு செய்து சனி பகவான் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கிட்டு தொழில் ஆரம்பிங்க. எல்லாரும் சரி, மேசராசியை பொறுத்தவரை தொழில் மட்டும் கவனமா ஹேண்டில் பண்ணி இறங்குங்க, நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு இருக்குது. வெளிநாட்டுல படிக்கணும்னா அங்கேயே வேலை கிடைக்கலாம், அதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. உடம்பு ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம். இருபத்தி மூணாம் அப்புறம் கவலையப்படாதீங்க. உங்களுக்கு எப்படிப்பட்ட உடம்புல பிரச்சனை வந்தாலும் சரி சரியாயிரும். ஏன்னா நிறைய பேர் மருத்துவ செலவு ஜனவரி மாசத்துக்கு அப்புறம் நிறைய பேர் மருத்துவமனைக்கு ஓடிட்டே இருக்காங்க மேசராசிக்காரங்க. இனிமே போக மாட்டாங்க. இனிமே நிரந்தரமா இருப்பா, நல்ல ஒரு அனுகூலமா சுகமா வாழ போறாங்க. ஏன்னா பதினொன்னுல ராகு, அஞ்சுல கேது, பயப்படாதீங்க, எந்த ஒரு தடையும் வராது.
எத்தனை பேருக்கு வெளிநாடு உள்ள உங்க லாட்ரி யோகம் எடுக்கலாம் பிளான் இருக்கு? கண்டிப்பா எடுங்க, கண்டிப்பா அடிக்கும். நூத்துக்கு நூறு பர்சன்ட் லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுத்தாலும் அடிக்கும் பாத்துக்கோங்க. பதினொன்று ராகு அள்ளி கொடுத்துருவார். ராகு யாரு ஜாதகம் நல்லா இருக்கோ அவங்க மட்டும் லாட்ரி யோகத்தை எடுங்க, மத்தவங்க யாருமே எடுக்காதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபத்தை பார்த்துட்டு எடுங்க, கண்ணில் சூப்பரான யோகத்தை கொடுத்துருவார். ஏன்னா லக்னத்துல சு ராசியில சுக்கிரன் இருக்காரு. சுக்கிரன் வந்தா காசை பணம் வருதுன்னு அர்த்தம். நெருப்பு சார்ந்த வேலை, இரும்பு சார்ந்த வேலை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு உட்காரவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கட்டிடத்துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சார்ந்த ஒரு துறை, ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை, மருத்துவர்கள், இது எல்லாமே சூப்பரா இருக்கு பாத்துங்க. பெண்களுக்கு எந்த காரியம் இருந்தாலும் வெற்றிகள் தேடி வரும். இப்ப நட்சத்திர பலன்களை பார்த்தீங்கன்னா அஸ்வின்ல பிறந்தவங்க எதுலையுமே கவலைப்படாதீங்க. எது வந்தாலும் கவலைப்படாம பயணிங்க. இனிமே சுபகாரியம் சுப செலவு குடும்பத்துல இருக்கு பாத்துங்க. உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில நல்ல ஒரு வெற்றிகள் தேடி வருது. நகை, பணம், சேமிப்பு, வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலங்கள், ஒரு தலைமை பொறுப்புக்கு போறது, வேலையை மாத்துறது, தொழிலை மாத்தக்கூடிய பிளான் எத்தனை பேருக்கு கண்டிப்பா மாத்துவீங்க? அஸ்வின்ல பிறந்தவங்க வைகாசி மாசத்துல மாத்த போறீங்க. வைகாசிங்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில தலையெழுத்தை மாத்தக்கூடிய சிவகாசி மாதிரி உங்களுக்கு எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது பாருங்க. நெருப்பு மாதிரி ஜெயிப்பீங்க. இனிமே நெருப்பு கிரகம் தான். ஏன்னா சொன்ன கேது போய் இங்க சூரியன் வீட்டுல இருக்கான், நெருப்பு மாதிரி எது வந்தாலும் தைரியமான ஒரு குணம் உங்களுக்கு எப்போதுமே இருக்கும் பாத்துங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பரணிசில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். கண்டிப்பாங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. ஒரு மாசம் ரெண்டு ஒரு ரெண்டு மூணு மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. பரணிசில பார்த்தவங்க வருமானம் இல்லை, குடும்பத்துல செலவு, வறுமை, அடுத்த நண்பர்கள் கூட்டாளி பிரச்சனை, திருமண வாழ்க்கையில பிரச்சனை, எல்லாமே கஷ்டப்பட்டீங்க. இனிமே கஷ்டப்பட மாட்டீங்க. சுகமான வாழ்க்கை எப்போ வருது? பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க. வீட்டுல கணவன் மனைவி ஒற்றுமை, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், படிப்பு கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது பாருங்க. அது பரணிசில பிறந்தவங்களுக்கு சுப செலவு சுபகாரியங்கள் கண்டிப்பா நடக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட இருக்கும். கண்டிப்பா ஏதோ இடம் வாங்க போறீங்க, கன்ஃபார்மா தெரியுது. கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க இடமோ பூமியோ ஏதாவது ஒரு விஷயம் கண்டிப்பா வரப்போகுது. அது இல்லாம படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம் வரப்போகுது. தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வருது. அரசாங்க வேலை கிடைக்க போகுது. அரசு மூலம் நிறைய காரியத்தை சாதிக்க போறீங்க. வீடு கட்ட போறீங்க, இடம் வாங்க போறீங்க, பூமி வாங்க போறீங்க, பூர்வீக சொத்துல உள்ள வழக்கை சரி பண்ண போறீங்க. டைமிங் பக்காவா இருக்கு. நண்பர்கள் பழக்க வழக்கம் மூலமா நிறைய காரியம் சாதிக்க போறீங்க. திருமண வாழ்க்கை வெற்றி வரப்போது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போது பாத்துங்க. எந்த காரியத்தை உங்க பக்கம் வெற்றிகள் வர வாய்ப்பு அமையலாக சூப்பரா இருக்கு. வரக்கூடிய கார்த்திகை மாத பலன் மேஷத்தை மிகப்பெரிய ஒரு ராஜயோகமாகவே மாத்தும் மாதமாகவே அமைகிறது.